சிவனடியாரான அறுபத்தி மூணு நாயன்மார்களுள் மூவர் பெண்கள். மதுரையை ஆண்ட கூன் பாண்டியனின் மனைவி மங்கையர்க்கரசியார், திருநாவலூர் சடையனாரின் மனைவி இசை ஞானியார். இவர்களுக்கெல்லாம் மூத்தவர் தான் நான் வாசித்து வியந்த காரைக்கால் அம்மையார். என் வியப்புகளை உங்களோடு பகிர்கிறேன், கேளுங்கள். உழவு செய்ய வேண்டிய காலத்தில் ஊர் சுற்றிவிட்டு அறுவடை காலத்தில் அருவாள் எடுத்துக்கொண்டு போனால் எதை அறுவடை செய்வது? தனதத்தன் தர்மவதி தம்பதியர் இள வயதிலேயே புனிதவதிக்கு சிவபக்தியை ஊட்டி ஊட்டி வளர்த்ததால் தான் இன்று வரை காரைக்கால் அம்மையாராய் நம் நாவுகளிலும் மனங்களிலும் வாசம் செய்கிறார் இவர். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டற்பாற்று அன்று. வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு திருவமுதுடன் கொடுக்க கரியமுது இல்லையே என ஏங்கி கணவன் பரமதத்தன் கொடுத்தனுப்பிய மாங்கனிகளில் ஒன்றை விருந்தாக்கினார். கொடுத்தனுப்பிய மாங்கனியை கணவன் கேட்க புனிதவதி சிவனிடம் இறைஞ்ச சிவனும் அருள கணவன் மனைவியை தெய்வமாக வணங்கி பிரிந்து வேறு திருமணம் செய்து தனக்கு பிறந்த குழந்தைக்கு புனிதவதி என பெயரிடுகிறான். உற்றார் உறவினர்கள் புனிதவதிக்காக பரமதத்தனிடம் வாதிடுகின்றனர். மனைவியை தெய்வமாய் வணங்கும் மனிதனிடம் பேசி என்ன பயன்? அழகு மங்கை புனிதவதி சிவனிடம் பேய் உருவம் வேண்டி அதனையும் பெறுகிறாள். இந்த புனிதவதி எப்படி காரைக்கால் அம்மையாரானா தெரியுமா? ஒரு நாள் கைலை மலையில் பார்வதி சிவனிடம், நான் மீனாட்சியாக அவதரித்த போது மலையத்துவச்சன் காஞ்சனமாலை என்ற பெற்றோரும், தாட்சாயினியாக அவதரித்த போது தச்சன் என்ற தந்தையும் இருக்க உங்களுக்கு ஏன் பெற்றோரே இல்லை என வினவுகிறாள். மாமியார் என ஒருவர் இருந்தால் மட்டுமே என் வாழ்வு முழுமை பெறும் என சிவனிடம் அழுத்து கொண்டிருக்கிறாள் பார்வதி. இதை படித்த போது என் அம்மாவும் என் அப்பத்தாவும் போடும் சண்டைகளின் நினைவுக்கு வந்தன. அப்போது பேய் உருவம் பெற்ற புனிதவதி கைலை மலை வருகிறாள். அதுவும் எப்படி என்று தெரியுமா? நம்மில் பலருக்கு புனித இடங்களுக்கு காலணி இல்லாமல் சென்றாலே கால்களும் மனங்களும் கூசுகின்றன. ஆனால் புனிதவதியோ சிவன் இருக்கும் புனித இடத்தில் தன் கால் படக்கூடாது என்பதற்காக தலைகீழாக கைகளால் நடந்து வருகிறாள். கற்பனை செய்து பாருங்கள் நண்பர்களே. அப்போதுதான் சிவன் அம்மையே வருக, இங்கு அமர்க என கூறி பார்வதியிடம் உன் மாமியார் வந்து விட்டார் என நகைக்கிறான். காரைவனம் என்ற காரைக்காலில் பிறந்ததாலும் தாய் தந்தையே இல்லாத சிவனுக்கு அம்மாவாக ஆனதாலும் புனிதவதி காரைக்கால் அம்மையார் ஆனார். அம்மையே அமர்க என்று சிவனே சொல்லியதால் தான் அறுபத்தி இரண்டு நாயன்மார்கள் பிரகாரத்தில் நின்று கொண்டிருக்க இவர் மட்டும் அமர்ந்த நிலையில் காட்சி அளிக்கிறார்.